ராஜஸ்தான் மாநில மக்களின் பாரம்பரிய உணவு வகைகளில் ஒன்றான தஹி மசாலாவை தயிர், வெண்டைக்காய் கலவையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். வெண்டைக்காய் 100 கி, தயிர் 1 கப், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், கரம் masala 1 ஸ்பூன், மஞ்சள் 1 சிட்டிகை, சீரக பொடி 1 ஸ்பூன், மல்லி பொடி 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, வெங்காயம் 1, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி 1 ஸ்பூன், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட வெங்காயம், பச்சை மிளகாய், வெண்டைக்காய் ஆகியவற்றை நன்கு சுத்தம் செய்து பின் பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளவும். தொடர்ந்து அகன்ற பாத்திரம் ஒன்றை எடுத்து அதில் தயிருடன் மிளகாய் பொடி, கரம் masala, மஞ்சள், மல்லி பொடி, சீரகப்பொடி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நன்கு கரைத்து தனியே எடுத்து வைக்கவும். பின் கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் சேர்த்து சூடேற்றவும். பின் இதில் நறுக்கிய வெண்டைக்காய் சேர்த்து கருகாமல் வறுத்து தனியே எடுத்து வைக்கவும். பின் இதே கடாயில் சிறிதளவு எண்ணெயுடன் பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து தாளிக்கவும். தொடர்ந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசம் நீங்க வதக்கவும். பின் இதனுடன் masala பொருட்களுடன் கரைத்து வைத்த தயிர், உப்பு சேர்த்து 4 முதல் 5 வரை நிமிடங்களுக்கு வதக்கவும். பின் இதனுடன் வெண்டைக்காய் சேர்த்து நன்கு வேக வைக்கவும். வெண்டைக்காய் நன்கு வெந்த பின் இதில் சிறிதளவு கஸ்தூரி மேத்தி சேர்த்து கிளறி அடுப்பிலிருந்து இறக்கிவிட சுவையான தஹி பிண்டி ரெடி.